ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கயிலை நாதனை தாங்கும் நந்தி மலை, அதாவது ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் மர்மமும் சிறப்பையும் பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, சிவனே கதி என்று தவம் இருந்தால் அந்த சிவனே நம் வசமாவார் என்பதற்கு சாட்சிதான் ஆந்திரா மாநிலத்தில் வந்து ஸ்ரீசைலத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு மல்லிகார்ஜுனர் திருக்கோவில். அதாவது மலையாக மாறிய நந்தி தேவர்னு சொல்லப்படுகிறது. நந்தி தேவர் கடும் தவம் இருந்து சிவபெருமானை எப்போதும் சுமந்து நிற்கும் பாக்கியத்தை பெற்ற தலம் இதுவாக இருக்கிறதாம். நந்தியே இங்கு பார்த்தீங்கன்னா மலையாக மாறி சிவபெருமானை தாங்கி கொண்டிருக்கிறாராம். அதனால் தான் இந்த தலம் பார்த்தீங்கன்னா திருப்பருப்பதம் என்று அழைக்கப்படுகிறதாம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கக்கூடிய சனகல பசவண்ணா நந்தி சிலைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறதா. இந்த நந்தி தேவர் என்றாவது வந்து ஒரு நாள் பலத்த சத்தத்துடன் வந்து கர்ஜிப்பார் என்றும் அந்த தருணமே இந்த கலியுகத்தின் முடிவு என்றும் பக்தர்களால் வந்து நம்பப்படுகிறதா. மர்மமும் பக்தியும் கலந்த ஒரு அதிசயம்னே சொல்லலாம். ஒரே இடத்துல ஜோதிர்லிங்கம், சக்தி பீடம், பன்னிரண்டு ஜோதிலிங்கங்கள்ல வந்து ஒன்றாகவும் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல வந்து ஒன்றாகவும் திகழும் அபூர்வ தலம்னே சொல்லலாம். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் என மூவராலும் பாடப்பட்ட தேவார தலமாகவும் இது காணப்படுகிறதா. நீங்களும் இந்த அதிசய நந்தியையும் மல்லிகார்ஜுனரையும் தரிசிக்க விரும்பினால் ஒரு முறை ஸ்ரீசைலம் சென்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்த பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.